முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் சாதனைகள், மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசின் மகத்தான சாதனைகள், மக்கள் நலத்திட்டங்கள் குறித்து மதுரை மாவட்டம் ஒபுலா படித்துறையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்டி எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வரலாற்று சாதனை படைத்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. திமுக இனி ஒருபோதும் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது என்றும், திமுகவின் ஸ்டாலின் மேற்கொள்ளும் போலியான நடைப்பயணம், பொய் பிரச்சாரங்கள் தமிழக மக்களிடையே எடுபடாது என்றும் அமைச்சர் திரு பன்னீர்செல்வம் எடுத்துரைத்தார்.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதனை ஒரு நல்ல ஆட்சியாளர்கள் நிறைவாக தர வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் 1,85,00,000 பேர்களுக்கு குடும்பத்தை வைத்திருக்கின்றவருக்கு விலையில்லாத அரிசியாக மாதந்தோறும் 20 கிலோ அரிசியை வழங்கி தமிழகத்தில் முழு உணவு பாதுகாப்பினை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார். ஐஏபி திட்டத்தின் கீழ் வருடத்திற்கு 1 லட்சம் வீடுகளும், பசுமை வீடுகளாக வருடத்திற்கு 60,000 வீடுகளும் இந்த 5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 8 லட்சம் வீடுகளை வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு தரமான உறுதியான வீடுகளாக மாண்புமிகு அம்மா அவர்கள் கட்டி தந்திருக்கின்றார்கள்.
இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், பேராசிரியர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.